இன்றைக்கி நான் குச்சிக்கிழங்கு போண்டா செய்ய போகிறேன். அதனால் குச்சிக்கிழங்கு எடுத்து வச்சுக்கேன். இதை நல்லா வேக வச்சது வேக வச்சதை எடுத்திருக்கேன். வேக வச்சு அதை எடுத்து காய சீவிர மிஷினில் வந்து நல்லா பொடியாக இதை துருவி வச்சுருக்கிறேன். துருவி வச்சுட்டு அது கூட வந்து நான் வெங்காயம் வச்சுக்கிறேன். வெங்காயம் பஜ்ஜி போண்டா மாவு இருக்குல்ல, அதை தான் மிக்ஸ் பண்ண போகிறேன். ஏன்னா வந்து காரத்துக்கு பச்சை மிளகாயெல்லாம் நான் சேர்த்தலை. உங்களுக்கு அப்படி வேணும் அப்படிங்கிற பட்சத்துக்கு அரிசி மாவு கூட கொஞ்சம் கடல மாவு சேர்த்து இந்த மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் போட்டு இது பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சிம்பிளாக பண்ண போகிறேன். வெங்காயத்தை போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு. ஏன்னா மாவில் வந்து கம்மியாக தான் உப்பு இருக்கும். நம்ம காரத்துக்கு தேவையான
சரி, அத கை மேல உட்காந்துக்கிறியா?
ஒரு ஸ்பூன் அளவு உப்பு கிழங்குக்கு மட்டும். இது நல்லா கலந்துக்கலாம். இது கூட நான் மஞ்சத்தூள் கொஞ்சம் போடணும். கொத்தமல்லி தழை இருந்ததுன்னா போடுங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். வடையாக போகிறோன்னா அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா போண்டாவாக சேர்த்துக்கிறேன்னா வேண்டாம், தேவையில்லை. இது உப்புமே இந்த மஞ்சத்தூள் மட்டும் கலந்து சரி கலந்துட்டு நம்ம பஜ்ஜி போண்டா மாவு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். வேக வச்ச மே உங்களுக்கு மரவள்ளி கிழங்கு வேக வச்சது மீதி இருந்ததுன்னா இது போல் செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். எங்கிட்ட கருவேப்பிலை இல்லை, நீங்கள் உங்ககிட்ட இருந்ததுன்னா கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க.
எங்கிட்ட இருக்குது?
இருந்தா
அம்மா ஆயாட்டு பறிச்சு விட்டா.
பாருங்க, பஜ்ஜி போண்டா மிக்சர் வந்து விட்றேன். உங்கள் குட்டீஸ்க்கு பொறுமை தாங்கலை, நான் சீக்கிரம் சுட்டு கொடுக்கலன்னா அவ்வளோதான். அதனால அர்ஜென்ட்டாக சொல்கிறேன். ஏய் கத்தாதீங்க, எதுக்கு இப்படி கத்துறீங்க?
கத்துவோ கத்துவோ
இங்கே நின்று கத்துனீங்கன்னா அம்மாட்ட அடியுங்க. இதுலேயே வந்து காரமெல்லாம் இருக்கிறதுனால தான் நான் மிளகாத்தூளெல்லாம் எதுவுமே சேர்த்தலை. உப்பு மட்டும் உருளைக்கிழங்கு நம்ம காய்க்கு மட்டும் மரவள்ளி கிழங்குக்கு மட்டும் உப்பு பத்தாதுன்னு மட்டும் உப்பு மட்டும் கொஞ்சம் போட்டிருக்கேன். கொத்தமல்லி தலையெல்லாம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஃப்ரிட்ஜிலுக்கு எடுத்தால் ரொம்ப ஜில்லுன்னு குறைஞ்சதுக்கப்புறம் தான் போடணும்னு மட்டும் தான் நான் எதுவுமே போடல. நீங்கள் உங்ககிட்ட இருந்ததுன்னா போட்டுக்கோங்க.
ஐயோ
இப்போ இது தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ரவையாக பொடியாக க செஞ்சு வச்சுருக்கேன். அதை வந்து நான் சலிச்சுக்கலாம். இங்கே பாருங்க, எறும்பு ஏறிக்கும்.
தேவையான அளவு போட்டுக்கோங்க. நல்லா சச்சிக்கலாம். அந்த சைடு இது பாருங்கள், நல்லா ரவை வந்து நான் நாலு ஸ்பூன் தான் இருக்கும், அந்த அளவுக்கு தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம முழு கிழங்கும் வெங்காயம் மட்டும்தான் போட்டிருக்கோம். பஜ்ஜி போண்டா மாவு கொஞ்சம் வந்து ரவை சேர்த்துக்கிட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதுக்காக நான் போடுறேன்.
ஆமா. மூணு, ஆறு, நாலு, பத்து.
ஓய், இது ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு எடுத்து வடையாகவும் போட்டுக்கலாம், போண்டாவும் போட்டுக்கலாம். போண்டாக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லை வடையாக போட்டுக்கிறேன் அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் எண்ணெய் தொட்டுக்கோங்க. கையில் கொஞ்சம் எண்ணெய் தொட்டுட்டு எடுத்து நீங்கள் போட்டுக்கலாம். இது நல்லா இருக்கும். கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா ஊறட்டும், பார்க்கலாம். எண்ணெய் நல்லா காய வச்சுருக்கேன். நல்லா காயட்டும். எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். காஞ்சதுக்கப்புறம் பாருங்க, நான் காட்டவே இல்லை. தண்ணி எண்ணெயெல்லாம் தொல்லை. இப்படி மாவு எடுத்து ஒரே தட்டு. உங்களுக்கு வேணுங்கிற ஷேப், ரவுண்ட் ஷேப் வேணுன்னா ரவுண்ட் ஷேப், இல்லைன்னா ஷேப் போட்டுக்கணும் போட்டுக்கோங்க. குழந்தைங்க சாப்பிட்லன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஒரு பக்கம் வெந்துடுச்சுன்னா திருப்பி விட்ருங்க. போட்டோன்னே அடுப்பு சிம்மில் வச்சுருங்க. நம்ம ரவை போட்டுக்கிறோம்ல, அது கொஞ்சம் நல்லா வெந்து வரணும்ல. அரிசி மாவு இல்லாத டைமில் இந்த மாதிரி வந்து போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. தனியாக வேவிச்சு கொடுத்து சாப்பிடல அப்படிங்கிற பட்சத்துக்கு இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க.
டக்குன்னு நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இது பண்ணிக்கலாம். நல்லா மழை பெய்கிற டைமுக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. நல்லா சூடாக வெது வெதுன்னு செஞ்சு சாப்பிடும்போது நல்லா வேகட்டும். கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ஏற்கனவே கிழங்கு வெந்தது தான். ரவைக்கோசரம் தான் வந்து ஒரு பத்து நிமிஷம் ரெண்டு ஒரு ரெண்டு நிமிஷம் உள்ளே வேகட்டும்னு சொல்லி நம்ம வைக்கிறோம். ஏன்னா பச்சையாக இருந்ததுன்னா சாப்பிட்டோம்னா ரொம்ப தொந்தரவாயிரும். அதனால் பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கோம். ஆனால் இருந்தாலும் வேக வச்சு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். இது எண்ணெயெல்லாம் நல்லா பிடிக்காதுங்க. நல்லா மொறு மொறு நல்லாவே வரும். நம்ம பஜ்ஜி போண்டா மாவு போடுறது எதுக்குன்னா இந்த சாஃப்ட்னஸ்க்கு தான். மெது மெதுன்னு வரும்ல, அதனால தான் இந்த பஜ்ஜி போண்டா மாவு போடுறோம். வடை சாப்பிட்ட ஃபீல் வர்றதுக்கு தான். பாருங்க, எடுத்துடலாம். வடை ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அருமையான மரவள்ளி கிழங்கு வடை. இந்த மாதிரி வடை செஞ்சு பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப குழந்தைங்க கேட்பாங்க, நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்க. சரி, சண்டை போடாதீங்க, ஆட்டும் திரும்ப போட்டுடலாம். சரிம்மா, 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 சரி. ஓ சரி, அண்ணா அடிச்சு போடலாம்.
சரி.
ஏன்னா அப்படி பண்ற? நான் அடிச்சனா? நாங்களா அடிச்சிட்டாங்களா?
கீழே விழுந்துடாதீங்க சாமியா, ஆறுனோடனே கொடுத்துட்றேன். சுட சுட கொடுத்தாலும் கத்துவாங்க. பாருங்க, சத்தத்தை ஒன்றும் சமாளிக்க முடியல. நல்லா அடுப்பு சிம்மில் வச்சிடலாம். நீ போட்டாச்சு. போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து சிம்மில் இருந்து வேகட்டும். அப்போ தான் நல்லா வெந்து வரும். ஈச்சிச்சா அண்ணா தூக்கி ஒடிச்சிட்டாங்களா? பாருங்க, கலர்ஃபுல்லான வடை நம்மளுக்கு எப்படி ரெடியாக இருக்குதுன்னு பாருங்க. உள்ள எந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ்ஸாக இருக்குது பாருங்க. இங்க மஞ்சத்தூள் வேண்டாம்னா நீங்கள் போடாம விட்டுறலாம். நான் வந்து போட்டுக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. சரிங்க. ஓ சரி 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 இருங்க, ஒரு தட்டை எடுத்துட்டு வாங்க, நான் போட்டு தரேன். ஆறு நம்ம வடை சுட்டுட்டோம். இதில் வந்து நான் வந்து கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி இலகுன மாதிரி பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம போண்டா போடுற அளவுக்கு நான் இது பண்ணிக்க. இதில் ரெண்டு விதமாக போடுறேன். வடை சுட்டுட்டேன் ஃபஸ்ட்டு. இப்போ கொஞ்சம் போண்டா சின்ன சின்னதாக. குழந்தைங்களுக்கு வந்து ஒரே மாதிரி செஞ்சு கொடுத்தா பிடிக்காதுல்ல, அதனால் கலந்து கலந்து போண்டா வடை ரெண்டுமே. உங்களுக்கு இதில் எது பிடிச்சிருக்குதோ அதை செஞ்சுக்கலாம் நீங்கள். இதில் இஞ்சி பூண்டு செஞ்சிங்கன்னா கூட நல்லாயிருக்கும், மணமாகவும் நல்லாயிருக்கும். நான் அவசரத்துக்கு செய்கிறனால இஞ்சி பூண்டெல்லாம் எதுவுமே சேர்த்தலை. அங்கே போய் ஃபேன் கிட்ட உட்காந்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சாப்பிடும்போது குழந்தைகளை விருப்பப்பட்டு எடுத்து சாப்பிடுவாங்க. ஒருத்தருக்கு வடை பிடிக்கும், ஒருத்தருக்கு போண்டா பிடிக்கும். இப்போ அடுப்பு சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு பார்த்தா உங்களுக்கு ஒட்டுக்கா இருக்கிற மாதிரி இருக்குது. வெந்து வரும்போது பார்த்தீங்கன்னா நல்லா தனித்தனியாக வந்துடும். அது சிம்லேயே இருந்து நல்லா வேகட்டும். பாருங்கள், போண்டாக்கு போண்டா எப்படி இருக்குதுன்னு இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்ட்னஸாக இருக்குது பாருங்கள். சுட சுட உருளைக்கிழங்கு மசால் போண்டாவே தோற்று போயிருங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து நம்ம தெரிகிற மாதிரி அது உள்ள மிக்சர் வச்சு மேலே டப்பிங் வச்சு இது பண்ணுவோம். ஆனால் இது வந்து எல்லாம் கலந்து செய்கிறதுனால அவங்களுக்கு தெரியாது. காசிவர மிஷினில் வச்சு நல்லா துருவி இது பண்ணுறதுனால நல்லா வேகட்டு பார்க்கலாம். பாருங்கள், சுட சுட வடை வடை சுட சுட போண்டா. பாருங்கள் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக எடுத்துக்கணும். இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.